வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மினி ஜாங்கிரி பண்ணுவோம். அதுக்கு நான் சின்ன கப்பில் ஒரு கப் வந்து உளுத்தம் பருப்பு எடுத்து நல்லா கழைஞ்சி தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து அரைச்சி செய்யலாம். இப்போ உளுந்து நல்லா ஊறிடுத்து இப்போ உளுந்தை அரைச்சின்னு வரலாம். உளுந்தோட ஒரே ஒரு உப்புக்கல் சும்மா டேஸ்ட்டுக்காக, என்ன இனிப்பு பண்ணாலுமே உப்பு போ போட்டால் தான் கொஞ்சம் அது இனிப்பு தூக்கி கொடுக்கும். அதுக்காக போட்டு நான் அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போ அரைச்சாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு கலந்துக்கலாம். இது ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விடலாம். அரைச்ச மாவு ரெண்டுக்கும் ஒரே மாவு தான். இப்போ இது வந்து நம்ம குலோப்ஜான் பண்ணுவோம். அதை வந்து நம்ம ஜாங்கிரியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ உளுந்து எடுத்ததை விட ரெண்டு கப் ரெண்டு பங்கு நாட்டு சக்கரை போட்டுருக்கேன். அது மூணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டு போனோம். இப்போ அடுப்பில் வச்சு நம்ம நல்லா இது பண்ணுவோம், கரையை விட்டுக்கலாம். இது கம்பி பாகெல்லாம் வேண்டாம், நல்லா கொதிச்சா போதும். நம்ம ஏலக்காய் தூள் போடுறோம். போட்டு நம்ம இதை இறக்கிட்டு நம்ம அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சிடலாம். இப்போது இந்த மாவை ஒரு பால் கவரில் விட்டுக்கலாம். இப்போது
என்னம்மா, என்ன சொல்கிறம்மா? என்ன சொல்கிற?
இப்படி பால் கவரில் விட்டுண்டு நுனியில் ஒரு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் போயிடுங்க.
இப்போ நல்லா வேக விட்டு எடுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருத்து நம்ம இதை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த பாகில் போட்டு பரட்டி எடுக்க வேண்டியதான். இப்போ அடுத்து நம்ம குலாப் ஜாமுன் உருட்டி போடுவோம். சும்மா சின்ன சின்ன உருண்டையாக சின்ன கோழிக்குண்டு மாதிரி போட வேண்டியதான். ரெண்டுக்கும் ஒரே மாவுனால சரி இதுலேயே செஞ்சு காமிச்சிடலான்னு நான் இது வெந்தவுடனே எடுத்து இந்த பாகில் போட்டுற வேண்டியதான். நம்ம ஏற்கனவே பாகு எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஜாங்கிரிக்கு எடுத்தது அதில் போட்டோம்னாக்கா உளுந்தில் செஞ்ச குலோப் ஜாமுனும் ரெடி. இப்போ நம்ம எடுத்து அதில் போட்டுடலாம். அடுப்பு அணைச்சாச்சு, நல்லா வெந்துருத்துது. இதை எடுத்து போட்டுற வேண்டியதான். இப்போது உளுந்தில் பண்ண ஜாங்கிரியும் உளுந்து ம அரைச்சி பண்ண இது குலோப் ஜாமுனும் ரெடி.